Hi friends, welcome to TNPSC quickies. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்திய விடுதலை இயக்கத்தோட முதல் நிலை பார்ப்போம். இது புக்கில் வந்து 5 to 6 pages வந்து வரும். அதை ஷார்ட் பண்ணி நான் 1 or 2 பேஜஸில் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா முக்கியமான பாயிண்ட்டு 1878 தான் வந்து ஆயுத சட்டமும் பிராந்திய மொழி தடை சட்டமும் வந்து ஆங்கிலேயர்களை வந்து கொண்டு வராங்க. பிராந்திய மொழி தடை சட்டம்னா என்னென்னா ஆங்கிலேயர்களை பற்றி வந்து பத்திரிகையில் வந்து நம்ம அவங்க செய்யக்கூடிய தவறுகளை வந்து சுட்டி காட்டி எழுதிக்கிட்டு இருந்தோம். அதை வந்து அவங்க முற்றிலும் வந்து தவிர்க்கிறதுக்காண்டி தான் வந்து இந்த பிராந்திய மொழி தடை சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. பத்திரிகையை வந்து விற்கக்கூடாது அப்படின்ட்டு எல்லா பத்திரிகைக்கும் தடை போட்டது தான் வந்து பிராந்திய மொழி தடை சட்டம் அல்லது தாய்மொழி தடை சட்டம்னு சொல்லலாம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு. அடுத்தது 1885 வந்து ஆலன் ஆக்டிவ் ஹியூம்ங்கிறது ஒரு ஆங்கிலேயர் தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸை வந்து தோற்றுவிக்கிறார். இந்திய காங்கிரஸை வந்து தோற்றுவிக்கார். அவர் தான் வந்து தோற்றுவிக்கார். முதல் கூட்டம் வந்து எங்கே நடக்கும்னா பம்பாயில் வந்து நடக்கும். ரெண்டாவது கூட்டம் வந்து கல்கத்தா, மூணாவது கூட்டம் வந்து சென்னை. இது வந்து முக்கியமான பாயிண்ட். முதல் கூட்டம் பம்பாய், ரெண்டாவது கூட்டம் கல்கத்தா, மூணாவது கூட்டம் வந்து சென்னையில் நடக்கும். முதல் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? WC Banerjee வந்து முதல் கூட்டத்துக்கு வந்து தலைமை தாங்கினார். அந்த முதல் கூட்டத்தில் காங்கிரஸ் உறுப்பினர்கள் எத்தனை பேர் வந்து பங்கு கொண்டார்கள்னா வந்து 72 பேர். ரெண்டே நம்பர் தான் வரும். ஒன்று 72 பேர் வந்து காங்கிரஸ் கூட்டத்தில் வந்து பங்கு கொண்டார்கள். 78 பேர் வந்து சரோஜினி நாயுடு கூட வந்து உப்பு சத்தியாகிரகத்துக்கு வந்து போவாங்க. இந்த ரெண்டு நம்பர் தான் வந்து இந்த எத்தனை பேர்னு கேட்டால் 72 அல்லது 78 தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இது வந்து அரசியல் பிச்சை அப்படின்ட்டு தீவிரவாதிகளும் இளம் தலைமுறைன்னு வந்து மிதவாதிகளோட அந்த கொள்கையை வந்து விமர்சித்தாங்க. எது கேட்டாலும் ரொம்ப பணிவாக கேட்குறது வந்து தீவிரவாதிகளுக்கு வந்து பிடிக்கலை. அதே மாதிரி தீவிரவாதிகளோட தலைவர் வந்து யாருன்னா வந்து 3 பேர். பால், லால், லால். இது எப்படி இது இப்போ இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பால், லால், பால். பால்னா யாருன்னா பாலகங்காதர திலகர். லால்னா வந்து லாலா லஜபதி ராய். திரும்ப ஒரு பால் வந்திருப்பார், அவர் யாருன்னா சந்திரபால். அடுத்து கோஷ், அரவிந்த் கோஷ். இவங்க 4 பேர் தான் வந்து தீவிரவாதிகளோட தலைவராக வந்து இருந்தாங்க. அடுத்தது திலகர் வந்து கேசரின்னு ஒரு பத்திரிகை வச்சுருந்தார். திலகருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? கேசரி வந்து பிடிக்கும். அதை வந்து சுயராஜ்யமாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அப்போ சுயராஜ்யம் எனது பெருப்பெருமை அப்படி சுயராஜ்யம் வந்துட்டுனாலும் திலகர் தான். கேசரி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ கேசரின்னு வந்துட்டுனாலும் திலகர் தான். இதெல்லாம் ஞாபகம் வைக்கிறதுக்கு சொல்கிறேன், நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வங்கப்பிரிவினை. வங்கப்பிரிவினை வந்து கொண்டு வந்தவர் யாருன்னா வந்து கர்சன் பிரபு. வங்கப்பிரிவினை வந்து ரெண்டாக பிரிக்கி தான் வந்து வங்கப்பிரிவினை. கர்சனை வந்து கட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
கர்சன் பிரபு வந்து கட்டுன்னு ஞாபகம் வச்சுட்டா கட்டுன்னு என்னது பிரிக்கிறது தானே. அப்போ வங்க பிரிவினை, அப்போ பிரிக்கிறதுக்கு வந்து யார்? கர்சன், கட்சன் பிரபு வந்து வருவார் அப்படின்னு கட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ நடந்துச்சு? 1905 வந்து வங்க பிரிவினை வந்து நடந்துச்சு. வங்க பிரிவினை வந்து ரெண்டு இது இருக்குது. கிழக்கு வங்கத்தை வந்து அசாமோடு சேர்த்து ஒரு மாகாணம், மேற்கு வங்கத்தை பீகாரோடு சேர்த்து ஒரு மாகாணம்னு உருவாக்குனாங்க. இது வந்து அவங்களோட பிரித்தாளும் கொள்கை. ஆனால் அவங்க வந்து அதுக்கு என்ன பதில் சொன்னாங்கன்னா வந்து எங்களுக்கு வணிக போக்குவரத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண தான் வந்து நாங்கள் இப்படி பண்ணுறோம், நாங்கள் அது வந்து இந்துக்களையும் முஸ்லீம்களையும் வந்து பிரிப்பதற்காக வந்து ஒரு ஏற்படுத்தப்பட்ட ஒரு சூழ்ச்சி தான் வந்து இந்த வங்க பிரிவினை அப்படின்ட்டு மக்கள் புரிஞ்சு அவங்க மேலே வந்து ரொம்ப கோபத்தில் இருந்தாங்க. 1911 வந்து மீண்டும் வந்து அந்த கிழக்கு வங்கம் மேற்கு வங்கத்தெல்லாம் ஒன்றா வந்து இணைச்சிட்டாங்க. இந்த வங்க பிரிவினால் உருவான ஒரு சுதேசி இயக்கம் என்னன்னா பொருளாதார புறக்கணிப்பு. இது கேட்கலாம். வங்கப்பிரிவினால் உண்டான ஒரு சுதேசி இயக்கம் என்னன்னா பொருளாதார புறக்கணிப்புன்னு ஒரு சுதேசி இயக்கம் வந்து உண்டாயிட்டு. சுதேசினா என்ன அர்த்தம்னா சொந்த நாடுன்ட்டு அர்த்தம். இப்போ 1905 வங்கப்பிரிவினை முடிஞ்சு. அடுத்து 1906 இது வந்து என்ன நடக்கும்னா டாக்கால வந்து நவாப் சலிமுல்லா கான் வந்து முஸ்லீம் லீக் கட்சியை வந்து தோற்றுவிப்பார். 6 வந்து முஸ்லீம் லீக் கட்சியை வந்து அவர் வந்து தோற்றுவிப்பார். 1906 முஸ்லீம் லீக் கட்சியை யார் தோற்றுவிப்பார்? நவாப் சலிமுல்லா கான் வந்து தோற்றுவிப்பார். 6 வந்து முஸ்லீம் கட்சியை தோற்றுவிக்காரு. 1907 வந்து சூரத் மாநாட்டில் வந்து சூரத் பிளவு ஏற்படும். சூரத் பிளவு தான் வந்து காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிரியும். ஒன்று தீவிரவாதிகள் தலைமையில் ஒரு குரூப்பும், மிதவாதிகள் தலைமையில் வந்து ஒரு குரூப்புன்ட்டு சூரத் பிளவில் வந்து ரெண்டாக வந்து பிறக்கும் காங்கிரஸ். அதில் வந்து தீவிரவாதிகளோட தலைவர் வந்து பாலகங்காதர திலகர் வந்து தீவிரவாதிகளோட தலைவராக இருப்பார். மிதவாதிகளோட தலைவரை வந்து கோபாலகிருஷ்ண கோகலே வந்து மிதவாதிகளோட தலைவராக வந்து இருப்பார். காந்தியோட அரசியல் குரு யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. 6, 7 அடுத்தடுத்து வரும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு முஸ்லீம் லீக் கட்சியை தோற்றுவிக்காங்க. அடுத்து 7வதுல வந்து இந்திய காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருது. 9ல வந்து மிண்டோ மார்லி. இந்த மிண்டோ மார்லி சட்டத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க? மிண்டோ வந்து மெரண்டான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெரண்டா வந்து 9 ரூபாய்க்கு கிடைக்கும் முன்னால், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மெரண்டா 9 ரூபா. மிண்டோ மார்லி சட்டம்னா 9. 1909 வந்து மெரண்டா வந்து 9 ரூபாய்க்கு வாங்கணும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மிண்டோ மார்லி சட்டம்னா என்னென்னா முஸ்லீம்களுக்கு வந்து தனி தொகுதி வந்து வழங்கணும். இதுதான் வந்து மிண்டோ மார்லியோட சட்டத்தோட இது. அவங்க வந்து அந்த சட்டத்து மூலயமா தனி தொகுதி வாங்கிடுவாங்க. அடுத்து 1916 வந்து தன்னாட்சி கழகத்தை வந்து பாலகங்காதர திலகர் வந்து பம்பாயில் ஆரம்பிப்பார். அதே தன்னாட்சி கழகத்தை வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து இங்கே சென்னை அடையாறில் வந்து ஆரம்பிப்பாங்க. அந்த கட்சிக்கு வந்து ஆங்கிலேயர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாலும் நேருவும் சிஆர் தாஸும் வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. நேருங்கிறது ஜவஹர்லால் நேரு கிடையாது, மோதிலால் நேரு வந்து ஆதரவு வந்து தெரிவிப்பார். இப்போ அன்னி பெசன்ட்டோட பத்திரிகை என்னன்னா வந்து நியூ இந்தியா.
இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து அன்னி வந்தால் வீடு வந்து புதுசாயிரும், புதுசாக ஒரு ஆள் வந்திருக்காங்க அப்போனா நியூ ஆயிரும். அப்போ அன்னி பெசன்ட் வந்து நியூ இந்தியா வந்து அர்த்தம். ஓகே, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 1916 வந்து லக்னோ ஒப்பந்தம். லக்னோ ஒப்பந்தத்தில் ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும். ஒன்று, தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் வந்து ஒன்றா வந்து சேர்ந்துருவாங்க. ரெண்டாவது என்னென்னா, காந்தியும் நேரும் வந்து முதல் முதலில் வந்து இங்கே தான் வந்து சந்திப்பாங்க. இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு இடத்துல வந்து தமிழ் மாநாட்டில் வந்து பங்கு இருப்பாங்க. ஆனால் வந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக வந்து பங்கேற்பாங்க, போயிடுவாங்க, சந்திக்க மாட்டாங்க. முதல் முதலில் சந்தித்தது வந்து லக்னோ ஒப்பந்தம். இந்த கேள்வி வந்து அடிக்கடி கேட்பாங்க. தீவிரவாதிகள் மிதவாதிகளும் சேர்ந்த இடம் எங்கே? லக்னோ ஒப்பந்தம் 1916. அதே நேருவும் காந்தியும் முதல் முதல்ல பேசின இடமும் லக்னோ ஒப்பந்தம் தான் 1916. அடுத்து 1917 வந்து ஆகஸ்ட் அறிக்கை. ஆகஸ்ட் 15 வந்து நமக்கு வந்து விடுதலை கிடைச்சிச்சு. 17 வந்து ஒரு ஆகஸ்ட் அறிக்கை அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் அறிக்கையோட கொள்கை என்னென்னா, அரசியலில் வந்து சீர்திருத்தம் பண்ணி தன்னாட்சி நிறுவனத்தை வந்து படிப்படியாக வந்து நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தன்னாட்சி கழகங்கள்லாம் வந்து முடிவுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் வந்து ஆகஸ்ட் அறிக்கையோட மேஜர் பாயிண்ட்டு. 1919 வந்து மாண்டேகு சேம்ஸ்போர்டு வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. இந்த 19 19னா 19 19 ஒரே மாதிரி இருக்கா? சேம்ஸ் போர்டு வந்து செஸ் போர்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செஸ் போர்டில் எப்படி இருக்கும்? எல்லா கட்டமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ 19 19 செஸ் போர்டு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மாண்டேகு சேம்ஸ் போர்டை செஸ் போர்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1919 19 19 ஒரே மாதிரி இருக்குது. அப்போ செஸ் போர்டு இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது அந்த மாண்டேகு சேம்ஸ் போர்டோட இது என்னென்னா, அந்த தீர்மானத்தோட இது என்னென்னா, மத்திய மாகாண சட்டமன்றத்தை வந்து விரிவுபடுத்தப்படும்னு சொன்னாங்க. இரட்டை ஆட்சியை வந்து ஒழிக்கிறோம் அப்படின்னாங்க. ஆங்கிலோ இந்தியனுக்கும் சீக்கியர்கள் கிறிஸ்டின்ஸ்க்கு வந்து தனித்தனியான தொகுதிகள் வந்து வழங்கப்படும் சொன்னாங்க. ஆனால் வந்து இதை வந்து அன்னி பெசன்ட் வந்து எதிர்த்தாங்க. நீங்கள் இப்படி தனித்தனியாக தொகுதிகள் கொடுத்து வந்து மக்களையே வந்து பிரிக்க பார்க்குறீங்க இந்துவையும் கிறிஸ்டின்ஸையும் அப்படின்ட்டு அவங்க வந்து அதை வந்து எதிர்த்தாங்க. அடுத்து 1919 வந்து ரவுலட் சட்டம் வந்து போடுறாங்க. ரவுலட் சட்டம்னு என்னென்னா, யாரையும் உத்தரவின்றி கைது செய்யலாம், விசாரணையின்றி சிறையில் வந்து அடைக்கலாம். இதுதான் வந்து ரவுலட் சட்டம். இதனால் வந்து நிறைய விடுதலை போராட்ட வீரர்களை வந்து சிறையில் வந்து அடித்தாங்க. அதே 1919 தான் வந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து நடந்துச்சு. எங்கே ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து அந்த ஒரு பூங்கால தான் நடந்துச்சு. அதனால தான் அதுக்கு பேர் ஜாலியன் வாலாபாக் படுகொலைன்னு வச்சுட்டாங்க. அமிர்தசரஸில் உள்ள ஒரு பூங்கால.
நடந்துச்சு. இதோட தலைமை தாங்கிய இராணுவ தளபதி யார்? ஜெனரல் ட்ரைல். இது வந்து மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. இந்த கேள்வி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால கேட்க மாட்டாங்க. டேட் வேணால் கேட்கலாம். ஏப்ரல் 13 1919. இப்போ 2019 வந்து 100 வருஷம் ஆனதுனால இங்கிலாந்தோட பிரதமர் கேத்தரின் தெரேசான்னு நினைக்க அவங்க வந்து இதற்கு வந்து மன்னிப்பு கோரி ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் செஞ்சது தவறு தான் அப்படின்ட்டு 100 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. இந்தியா வந்து கேட்டுக்கிட்டே இருந்தனால அவங்க அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையினால் ரவீந்திரநாத் தாகூர் வந்து அவர் வாங்கிய நைட் பட்டத்தை வந்து நைட்ஹுட் பட்டத்தை வந்து அவங்க எனக்கு வேண்டான்ட்டு அவர் கொடுத்துட்டாரு. அதே 1919 தான். 1919 நிறைய விஷயம் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கிலாபத் இயக்கம்னு ஒன்று தோன்றும். கிலாபத் இயக்கம்னா என்னென்னா, காலிஃப்னு ஒருத்தர் வந்து உலக முஸ்லீம் லீகோட சமய தலைவர். அவர் வந்து ஆங்கிலேயர்கள்னால வந்து இது இன்சல்ட் பண்ணிடுவாங்க. அதனால் இந்தியாவில் உள்ள முகமது அலி மற்றும் சவுகத் அலின்னு அலி சகோதரர்கள் வந்து கிலாபத் இயக்கத்தை வந்து தொடங்குவாங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஃபஸ்ட்டு முதல்நிலை, இந்திய விடுதலை இயக்கம் முதல்நிலை. இது வரைக்கும் காந்தி வரல. காந்தி வந்த பிறகு இரண்டாம் நிலை வந்து தொடங்கிடும். காந்தி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்ட்டு இரண்டாம் நிலை தொடங்கிடும். 1920 வந்து திலகர் வந்து இறந்துருவார். அதனால் காங்கிரஸோட தலைவராக வந்து இவர் வந்துடுவார். காந்தி வந்து காந்தி என்னெல்லாம் செய்கிறாரு தான் இரண்டாம் நிலையில் வரும். அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ வந்து நான் போடுறேன். ஏதாட்டும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த மாதிரி இதோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். இந்த நோட்ஸை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கோங்க. இது படிச்சுட்டு நீங்கள் ஒரு தடவை புக்கு வேணால் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே பாயிண்ட்ஸ் தான் வந்து இருக்கும். நன்றி, வணக்கம்.